வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் சொல்ல போற கதை உண்மையா இல்லையா என்பதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா இது நடந்தது நிச்சயம். இது ஒரு ரகசியம் மாதிரி இருக்கும், ஒரு பயங்கர மர்மம். இது பேர் அந்த கல் எழுத்துக்கள். இடம் கடலூர் மாவட்டம். ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று. அந்த சமயத்துல ஒரு பழைய ஜமீன்தார் மாளிகை இடிக்கப் போயிருந்தது. மூணு தலைமுறைக்குப் பிறகு அந்த வீடு யாரும் வாழவில்லை. கடல் காற்று அடிக்கும் இடம். சுவர்கள் உப்பாலே ஒட்டியிருந்தது. கதவுகள் கருப்பாக மாறி இரவிலே ஒலிச்சது போலிருந்தது. அந்த வீடு இடிக்கும்போது ஒரு சுவர் மட்டும் உடையல. அதுக்கு பின்னால ஒரு பெரிய கருங்கல் தாள் ஒட்டி இருந்தது. அத கிரேன்ல தூக்கி எடுத்த உடனே எல்லாரும் அமைதியா நின்றாங்க. அந்த கல்ல எழுத்துக்கள் இருந்தது. ஆனா அவை எந்த மொழிக்குமே சேர்ந்ததல்ல. தமிழ் இல்லை, பிராமி இல்லை, சம்ஸ்கிருதம் கூட இல்லை. யாருக்கும் புரியாத எழுத்துகள். அந்த இடத்துக்கு ஆர்கியாலஜி ஆபீசர் சுந்தரம் வந்தார். முப்பது வருட அனுபவம், நூறு கல் எழுத்துக்கள் பார்த்தவர். ஆனா இத பார்த்தவுடன் அவர் முகம் மாறி போனது. அவர் சொன்னாரு, இது எழுத்து மாதிரி தான், ஆனா இதுல உயிர் இருக்கு போல. அவர் அந்த கல்ல ரிசர்ச் சென்டருக்கு கொண்டு போனாரு. அந்த எழுத்துக்களை காப்பி பண்ண ஆரம்பிச்சார். முதல் நாள் சரிதான். இரண்டாம் நாள் ஒவ்வொரு எழுத்தையும் டிரா பண்ணும்போது யாரோ பின்னாலிருந்து மெதுவா சொல்லுற மாதிரி ஒரு ஒலி, ஒரு மூச்சு, ஒரு நிசப்த குரல். அவர் அதை இக்னோர் பண்ணினாரு. ஆனா ஒவ்வொரு நாளும் அந்த ஒலி ஜாஸ்தியாகி வந்தது. மூன்றாம் நாளிலே அவர் டைரியில் எழுதியிருந்தார், நான் எழுத்து வாசிக்கிறேன் அப்படின்னு நினைச்சேன், ஆனா அதுதான் என்ன வாசிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த இரவுல அவர் கனவு கண்டார். அந்த கல் அவர் மேல் விழுந்து மூடி கிடக்குது, மூச்சு அடைஞ்சு போற மாதிரி. காலை எழுந்தப்போ கையில ஒரு அடையாளம், பெரிய கருப்பு கோடு. அது அவர் ட்ரேஸ் பண்ணிய மூன்றாவது எழுத்து. அவர் சிரித்தாரு, அலர்ஜியா இருக்கும் என்று. ஆனா அடுத்த நாள் அந்த மார்க் ரெண்டானது. மூன்றாம் நாள் முழுக்க கைய மூடிச்சு. அவர் டாக்டர் கிட்ட போனாரு. டாக்டர் சொன்னாரு, இது இன்ஃபெக்ஷன் இல்ல, உங்க ஸ்கின் டெக்ஸ்சர் மாறுது, கல் மாதிரி. சுந்தரம் மிரர்ல பார்த்தாரு. அவர் கண்கள் கிரே, முகம் டல், மூச்சு எடுத்தால் குளிர்ந்த காற்று. அந்த இரவு அவர் அந்த கல்லை மூடி வைக்கணும்னு முடிவு பண்ணினார். லேப்ல ஒளி மங்க ஆரம்பிச்சது. அந்த ஸ்லாப் மெதுவா ஒளிச்சது. எழுத்துக்கள் வெளிச்சம் விட்டது. ஒவ்வொரு எழுத்தும் ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி. நீ வாசிச்ச, இப்போ நீயே வாசிக்கப்படுறவன். அவர் ஓட முயற்சித்தார். ஆனா கால் அசையல. அந்த வெளிச்சம் அவரை மூடியது போல் இருந்தது.
மறுநாள் காலை சுந்தரம் காணாமல் போனார். அவர் பேக், கிளாஸஸ், நோட்புக் எல்லாம் டேபிளில் இருந்தது. அந்த கிரானைட் ஸ்லாப் மட்டும் இல்ல. போலீஸ் வந்தது. லேப் திறந்தது. ஒரு சுவர் மட்டும் இளஞ்சாம்பல் நிறம். மற்ற எல்லா சுவர்களும் வெள்ளை. அந்த சுவரை அருகே பார்த்ததுமே எல்லாரும் உறைந்து போனார்கள். அந்த சுவர் மனித உடல். அது சுந்தரம்தான். அவரின் ஸ்கின் முழுக்க அந்த அன்னோன் எழுத்துக்கள். கண்கள் திறந்திருந்தது. மூச்சு இல்லை. ஆனா அந்த எழுத்துக்கள் மெதுவா மினுக்கிக் கொண்டிருந்தது போல. கேஸ் ஃபைல் முடிஞ்சது. அன்எக்ஸ்பிளைன்டு பெட்ரிஃபிகேஷன். அந்த ஸ்லாப் எங்கும் ட்ரேஸ் ஆகல. சில மாதங்கள் கழித்து சுந்தரத்தின் வீட்டுக்காரர் சொல்லினாங்க, அவரோட நோட்புக் இன்னும் வீட்டுல தான் இருக்கு. அந்த பேஜஸ் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கு. எழுத்துக்கள் புதுசா தோணுது. அது எரியாது, அது குளிர், பல வருடமானது. ஆனா இன்னும் அந்த எக்ஸ்கவேஷன் சைட் ரிப்போர்ட் இணையத்துல இருக்கு. கூகுள்ல கடலோர் ஸ்டோன் ஸ்கிரிப்ட் நைன்டீன் எயிட்டி த்ரீன்னு டைப் பண்ணினா ஒரு போட்டோ வரும். அந்த போட்டோல பின்னால ஒரு ஷேடோ தெரியும். அதை ஜூம் பண்ணினா அந்த ஷேடோ ஒரு மனித வடிவம் மாதிரி இருக்கும். கை, கால், முகம், யாரோ அங்கே இன்னும் நிக்கிற மாதிரி. சில எழுத்துக்கள் வாசிக்க கூடாது, ஏன்னா சில எழுத்துக்கள் வாசிப்பவனையே எழுத ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு நம்ம கதை, அந்த கல் எழுத்துக்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் இன்னும் பல அதிசயமான மர்மமான கதைகளுக்கு ஸ்டேட்யூன் பண்ணுங்க. நன்றி. மறுபடியும் ஒரு மர்ம கதையில சந்திப்போம்.